நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு சலவை தொழிலாளியிடம் ஒரு நாயும் கழுதையும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த சலவை தொழிலாளி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறான் இரவு நேரத்தில். அப்போ வந்து வீட்டுக்குள்ளே கதவை உடச்சிக்கிட்டு ஒரு திருடன் வரான் உள்ளார. திருடன் வர்றது தெரியாமல் சலவை தொழிலாளி நல்ல தூக்கத்தில் இருக்கிறான். திருடனை பார்த்து அந்த நாய் குரைக்காமல் கம்முன்னு இருக்குது. சரியாக சோறே போடுறதில்ல, இவனுக்கு எதுக்கு நாம் உதவி செய்யணும் அப்படின்னு அந்த நாய் குரைக்கலை. அதை பார்த்த கழுதை, என்னடா இது நாய் கம்முன்னு இருக்குது, குறைச்சா தானே முதலாளி எந்திரிப்பார், சும்மா இருந்தால் எப்படி, சரி நாமளாச்சியும் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கழுதை வந்து கத்த ஆரம்பிச்சிடுது. சத்தம் கேட்டதன் அந்த திருடன் ஓடிட்டான். சத்தத்தில் வந்து தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச அந்த சலவை தொழிலாளி ஒரு கட்டையை எடுத்து கழுதையை அடிக்கிறார். கூறுகட்ட நேரத்தில் கால நேரம் தெரியாமல் கத்திக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கழுதையை திட்டிட்டு மீண்டும் படுத்துக்கிறார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் நம்ம சரியாக செய்யணும். அதை தவிர்த்து வேறு வேலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த கழுதை மாதிரி தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதுவே அந்த நேரத்தில் நாய் சத்தம் போட்டிருந்தா ஏதோ ஆட்கள் நடமாட்டம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அந்த முதலாளி பார்த்துருப்பார். மாறாக கழுதை கத்துனால அவர் அடிக்கிறார். நாமளும் இந்த மாதிரி தான் ஒரு அலுவலகத்தில் வேலை செஞ்சாலும் சரி, அல்லது வீட்டிலேயே இருந்தாலும் சரி, எங்கேயும் நமக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் செஞ்சால் போதுமானது. தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டாம். myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MD அவர்களுடைய பெயில் பற்றிய அப்டேட்டு எதுவும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. 2 நாளாக நிறைய நபர்களிடம் விசாரித்தோம். இன்னும் 2-1 நாள் தள்ளி போகலாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்டேட் கிடச்சுன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு தெரிவிப்பேன். இந்த வீடியோ வந்து myv3ads நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாகவோ அல்லது உறுப்பினர்களை சமாதானப்படுத்தவோ அல்லது நிறுவனத்துக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு கிடையாது. ஏற்கனவே நிறுவனம் சந்திச்சிருக்கும் சில பல பிரச்சனைகளால் நிறைய நபர்களுக்கு பே அவுட் வராமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய இன்னல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாமளும் இன்னும் நிறுவனத்துக்கு நெருக்கடி கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் சில பிரச்சனைகள் அதிகமாகி நமக்கு உண்டான பே அவுட் வர்றதில் இன்னும் காலதாமதமாகும், MD வருவதில் காலதாமதமாகும். அதுக்காக நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பாக இருந்தால் தான் நாம் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டு நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோமே தவிர, மற்றபடி உறுப்பினர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சப்பக்கட்டு கட்டுறதுக்கோ நிறுவனத்துக்கு ஆதரவாகவோ இந்த வீடியோ கிடையாது அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா நிறைய பெண்கள் வந்து இக்கட்டான சூழலில் myv3adsல வந்து சிஎம் பிளானில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பேமெண்ட்டை வாங்கினவங்க இருக்காங்க, சில நபர்களெல்லாம் ஒரு பேமெண்ட் கூட வாங்காத நபர்களெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க நினச்ச மாதிரி அந்த பேமெண்ட்டு சீக்கிரமாக வந்தால் தான் அந்த இக்கட்டான சூழலை சரி செய்ய முடியும். அதனால தான் நாம் இருந்தது இருந்தோம் இவ்வளோ நாள், இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தோம்னா நமக்கு உண்டான அந்த சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தானே தவிர மற்றபடி எங்கேயும் நிறுவனத்துக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்றதே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில நபர்கள் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே எல்லாருமே உறுப்பினர்கள் தான். நம்ம சொல்கிறத எல்லாமே உறுப்பினர்களுக்கு ஆதரவாக நிறுவனத்திடமிருந்து அவர்கள் பர்ச்சேஸ் பண்ண தொகை அவங்களுக்கு தங்கு தடையின்றி சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான கோரிக்கையை நம்ம நிறுவனத்துக்கிட்ட வைக்கிறோம். அதுக்கு நம்மளுடைய சப்போர்ட்டு நிறுவனத்துக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டு நம்மளுக்கு சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.